Greetings. எங்களுடைய வீட்டில் நாங்கள் அடிக்கடி டிவோஷன்ஸாக பண்ணுவோம் குடும்பமாக. மோஸ்ட் ஆஃப் the time எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் அந்த டிவோஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி யோவான் 13வது அதிகாரத்தை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய சின்ன பொண்ணு ஒரு தாட்டை, ஒரு சிந்தனையை ஷேர் பண்ணான். அது என்னை ரொம்பவும் பாதித்தது. ஸோ அதை ஷேர் பண்ணலான்னு நான் இந்த டிவோஷனை எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து யோவான் 13, இயேசு கிறிஸ்து கால்களை கழுவக்கூடிய ஒரு நேரம். ஸோ சீமோன் பேதுரு சொல்கிறான் 9வது வசனத்தில், என் கால்களை மாத்திரமல்ல என்னுடைய கைகளையும் தலையையும் கூட கழுவ வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, முழுகினவன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதாக இருக்கும். ரட்சிப்புக்கு அடுத்ததாக நம்ம காலை மட்டும்தான் கழுவணும். மறுபடியும் மறுபடியும் ரட்சிப்புக்கு தேவையில்லை. ரட்சிப்பு ஒரு தடவை மாத்திரம்தான். ஆனால் அன்றாட வாழ்க்கையில் வந்து நம்ம இந்த உலகத்தில் நடக்கும் பொழுது நம்மளுடைய வார்த்தைகளினாலும் செயல்களினாலும் இருதயத்தினாலும் செஞ்ச பாவங்களை வந்து அறிக்கையிடும்போது கர்த்தர் நம்மளுடைய கால்களை கழுவுறார். ஸோ இந்த அறையில், அந்த பஸ்கா பண்டிகைக்கு முன்னாடி அந்த மேல் அறையில் இயேசு கிறிஸ்து கால்களை கழுவுற சமயத்தில் இன்னும் ஒன்று நடந்தது. அது யோவான் 13:27. அந்த துணிக்கையை யூதாஸ் வாங்கினான். வாங்கின பின்பு சாத்தான் அவனுக்குள் புகுந்தான். இதுதான் என்னுடைய சின்ன பொண்ணுடைய தாட். காலை கழுவுற நேரத்தில் சாத்தான் இன்னொருத்தருடைய சரீரத்துக்குள்ளே புகுந்தான். யூதாஸ் ரட்சிக்கப்பட்டவன் அல்ல. ரட்சிக்கப்பட்டவனுடைய சரீரத்தில் சாத்தானுக்கு இடம் இல்லை. ரட்சிக்கப்படாதவனுடைய சரீரம் அது எம்டியாக இருக்கிறதுனால, பரிசுத்த ஆவியானவருடைய அதிகாரம் இல்லாததுனால அங்கே சாத்தான் நுழைய முடியும். இந்த சீனில் வந்து பார்த்தீங்கன்னா, இவன் ரட்சிப்புக்குரிய ஒரு நேரம், மற்ற சீஷர்களுக்கு காலை கழுவக்கூடிய ஒரு நேரம். அந்த ஒரு சுத்தப்படுத்தக்கூடிய நேரத்தில் இவன் தன்னை சுத்தப்படுத்துவதற்கு, தன்னுடைய ரட்சிப்புக்கு ஏதுவாக தன்னுடைய சுயமாக சிந்திக்கும் தேர்ந்தெடுக்கக்கூடிய திறனை கர்த்தருக்கு கொடுக்காமல் யாருக்கு கொடுத்தான்னு சாத்தானுக்கு கொடுத்தான். இதுதான் யாக்கோபு சொல்லுவார், நம்ம பாவம் பண்ணும்போது கர்த்தர் தான் என்னை தூண்டி விட்டார்னு சொல்லிடாத, நீ உன்னுடைய சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு பாவத்தில் விழுகிற அப்படின்னு சொல்லுவார்.
ஸோ ஒவ்வொரு முறையும் கிறிஸ்து நம்மளுடைய காலை கழுவக்கூடிய அந்த வாய்ப்பை நம்ம கொண்டு இருக்கிறோம். என்னுடைய காலை கழுவ கிறிஸ்துவிடம் வர்றேனா இல்லை கிறிஸ்துவிடம் வராமல் இருக்கிறேனான்றது தான் பெரிய விஷயம். ஒரே ரூம் தான், ரெண்டு வேளை நடந்தது. இயேசு காலையும் கழுவினார், அதே சமயத்தில் சாத்தான் ஒருத்தனுடைய சரீரத்தில் புகுந்தான். சிந்திக்க வேண்டிய ஒரு தியானம். Thank you so much.